அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 86. இகல். இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்ப பண்பின்மை பாரிக்கும் நோய். பகல் கருதிப் பற்றாச் செயினும் இகல் கருதி இன்னாச் செய்யாமை தலை. இகலென்ப எவ்வநோய் நீக்கின் தவலில்லா தாவின் விளக்கம் தரும். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகல்ஊக்கின் தன்மை யவர். இகலின் மிகலினிது என்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனிது. மிகல்மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல்மேவல் இன்னா அறிவினவர். இகலின் மிகல்
எதிர்சாய்தல்.
இகலிற்கு எதிர்சாய்தல் ஆக்கம் அதனை மிகல் ஊக்கின் ஊக்கமாம் கேடு. இகல்காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல்காணான் கேடு ததற்கு.
இகலானாம்.
இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. நன்றி.